வணக்கம். ரஷ்ய இராணுவத்தில் உள்ள இந்தியர்களை விடுவிக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் உறுதியளித்திருக்கின்றார். இரு தலைவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடலில் ரூபாய் ரூபில் வர்த்தகம் தொடர்பான ஒப்பந்தம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் ஊடாக இந்தியா, ரஷ்யா மாத்திரமின்றி இலங்கை உள்ளிட்ட அயல் நாடுகளும் பயனடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பின் போதான கலந்துரையாடல்களானது பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்களுக்கு வலுவான முக்கியத்துவம் வழங்கல் மற்றும் உலகளாவிய பிரச்சினைகளை உள்ளடக்கியதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று ரஷ்யா சென்றிருந்தார். இராணுவ பணியிலிருந்து விடுவிக்கப்படும் இந்தியர்கள் மீண்டும் தாயகம் திரும்ப தேவையான அனைத்து நடைமுறைகளையும் ரஷ்யா உறுதி செய்யும் என எதிர்பார்ப்பதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ரஷ்யா பயணமாகியுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் அங்கிருக்கின்ற இந்தியர்களை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதேவேளை பிரதமர் நரேந்திர மோடி இன்று ரஷ்யாவில் உள்ள இந்தியர்களை சந்தித்து கலந்துரையாடினார். நிர்ணயிக்கும் இலக்கை அடைவதை இன்றைய இந்தியா உறுதி செய்வதாகவும் உலகில் வேறு எந்த நாடும் சென்றடைய முடியாத நிலவின் பகுதிக்கு சந்திராயனை கொண்டு சென்ற நாடு இன்றைய இந்தியா எனவும் பிரதமர் நரேந்திர மோடி இதன்போது தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் நம்பகத்தன்மையை இந்தியா உலகுக்கு உணர்த்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.